நான் மருத்துவத்துறையிலே பயிற்சி பெற்ற நர்ஸ், செவிலியர். நான் அங்கே இருந்தேன். யுத்தம் நடக்கும்போது எங்க மக்கள் கொல்லப்பட்ட போது காயங்களுக்கு மருந்து இல்லாமல் செத்தார்கள், வைத்திய வசதி இல்லாமல் செத்தார்கள். அந்த மூவர் குழு அறிக்கை, ஐநாவினுடைய பொதுச்செயலாளர் அளித்த மூவர் குழு அறிக்கை, மார்சுகி தாரிஸ்மேன் தலைமையிலான மூவர் குழு அறிக்கை என்ன சொல்லுகிறது? ஆபரேஷன் செய்வதற்கு ஸ்டெரைல் செய்யப்பட்ட உபகரணங்கள் இல்லை, ஆடு மாடு வெட்டுகிற கசாப்பு கடை கத்திகளை கொண்டு ஆபரேஷன் செய்தார்கள். எங்காவது நடந்ததுண்டா? பிளட் கொடுக்க முடியல, அவன் பாடியிலிருந்து பிளட்டை எடுத்து திரும்ப கொடுத்தாங்க. தாயும் தகப்பனும் வயதானவர்கள் செத்து கிடக்கிற போது பிரேதத்தை தூக்கி கொண்டு போக முடியாமல் நடந்து கொண்டே இருந்தார்கள். யார் சொல்வது? ஐநா மூவர் குழு அறிக்கை. பால் பவுடர் வாங்க போற தாய்மார்கள் கையில குழந்தை வச்சுட்டே செத்து கிடந்தாங்க, கையில பால் பவுடர் அட்டை இருந்தது. இத்தனை மூவர் குழு அறிக்கையில் இருக்கு. இப்படிப்பட்ட கொடுமைகளை செய்த அந்த பெண்ணை பத்தி அவன் சொல்றான். Yes, she is an attractive girl. இந்த கோட்டபய ராஜபக்ச ஹெட்லைன்ஸ் டுடே சொல்லியிருக்கான். She came to Sri Lanka and she went back without getting raped. இது வந்து சகிக்க முடியுமாங்க? இந்தியாவில் எந்த மாகாணத்துக்காரங்க சகிப்பான்? எந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு அந்த இனத்தை சேர்ந்த தொப்புள் கொடி உறவுக்கு இப்படி நடந்தா எந்த மாகாணத்துக்காரன் சகிப்பான்? நீங்க கூட கேட்கலாம், இவன் விடுதலை புலி ஆதரிக்கிறவன், அதனால தூக்கு தண்டனை எதுக்குறான்னு. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், ஆசாரி பள்ளம் என்றால் டிபி நோய் சிகிச்சை மையம்னு உங்களுக்கு தெரியும். அந்த காலத்திலே இந்த பகுதி மட்டுமல்ல, எங்க இருந்தாலும் என்புருக்கு நோய் வந்தா, டிபி வந்தா ஆசாரி பள்ளத்துக்கு தான் போவாங்க. அந்த ஆசாரி பள்ளத்தை சேர்ந்த பால் நாடார் என்கின்ற ஒரு அப்பாவி சவுதி அரேபியாவுக்கு சென்ற இடத்தில் தச்சு வேலை பார்த்துக் கொண்டிருந்த பால் நாடார் கொலை செய்து விட்டார் என்று பொய் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தினமணி பத்திரிகையில் 8ஆம் பக்கத்தில் ஒரு 4 வரி செய்தி, பால்நாடார் என்கின்ற இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளத்தை சேர்ந்தவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது, விரைவில் அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆனால் அவருக்கு வழக்காடுவதற்கு வசதி இல்லை, அவருக்கு காப்பாற்ற யாரும் இல்லை. நான் அன்றைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நரசிம்மராவ் அவர்களை போய் சந்தித்தேன். இவன் குற்றம் செய்யவில்லை, எங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவன் பால்நாடார், பாவம் ஏழை, வக்கீல் வைக்க காசு இல்லை, அவன் மனைவி கண்ணீர் விடுகிறாளாம். அதை வரி 2 பேர் எழுதியிருக்கான். அபலை பெண் அழுகிறாள், காப்பாற்றணும் மிஸ்டர் நரசிம்மராவ், எப்படியா ஹெல்ப் பண்ணுங்க, எப்படியா காப்பாற்றணும்.
ஏழை சொல் அம்பலம் ஏறுவதில்லை, சில வேளைகளில் அம்பலம் ஏறிவிடுகிறது. என் பேச்சை அவர் மதிச்சார். சவுதி அரேபிய மன்னருக்கு மத்திய அரசின் சார்பாக கடிதம் எழுதினார். பால்நாடார் உயிர் காப்பாற்றப்பட்டது. காப்பாற்றியவன் தான் இங்க நிற்கிறான். பத்திரிகை செய்தியை பார்த்து காப்பாற்றிய எனக்கு எழுதுகிற போதே கண்ணீர் எழுத்துக்களை அளிக்க பால்நாடார் மனைவி இன்லண்ட் லெட்டர்ல எனக்கு நன்றி எழுதி அனுப்புனான். நான் பொடா சிறைச்சாலையில் இருந்தேன். என் பக்கத்தறையில் செவந்தியப்பரும் கணேசமூர்த்தியும் இருந்தார்கள். அடுத்த அறையிலே பூமிநாதனும் வீர இளவரசனும் இருந்தார்கள். அடுத்த அறையிலே அழகு சுந்தரமும் கணேசனும் இருந்தார்கள். அப்பொழுது பத்திரிகை செய்தியை பார்த்தேன். மலேசியாவிலே ராமநாதபுரம் கொடிக்குளத்தைச் சேர்ந்த 12 இளைஞர்கள் அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் போதைப் பொருள் வைத்திருந்ததாக அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்படுகிற அந்த வழக்கிலே கூண்டிலே அடைக்கப்பட்டு விட்டார்கள். போதைப் பொருளை கடத்தியவன், விற்றவன் அந்த வீட்டின் உரிமையாளன் அவன் கீழ் புளோர்ல இருந்திருக்கான். இவங்க மாடியில வேலை செஞ்சுட்டு வந்து இந்த பையங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் கிட்ட பணம் கொடுத்து சரி கட்டிட்டு அவன் இந்த 12 தமிழ்நாட்டு பையங்க மேல காட்டி கொடுத்துட்டு ஓடிட்டான். அவனை விட்டுட்டாங்க போலீஸ்ல. 12 பேருக்கு மரண தண்டனை வந்துவிடும். வேலூர் ஜெயிலிலிருந்து என் நண்பர் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் யஸ்வந்த் சின்ஹாவுக்கு உருக்கமாக ஒரு கடிதம் எழுதினேன். குற்றமற்ற 12 பேரை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று. யஸ்வந்த் சின்ஹா நடவடிக்கை எடுத்தார். 12 பேர் காப்பாற்றப்பட்டார்கள். தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்களை போய் நிருபர்கள் சந்தித்தார்கள். நான் நீ இப்ப சொன்ன மாதிரி நான் தான் காப்பாத்துறேன், நீ தான் காப்பாத்துறேன்னு பல பேர் அவரை போய் பார்த்தாங்க. தம்பி சொன்ன மாதிரி அவர்கள் மனச்சாட்சி உள்ளவர்கள். ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகை நிருபர்களை அழைச்சி எங்களை காப்பாற்றினவர் வெளியில இல்ல, அவர் வேலூர் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு, வைகோ எங்களை காப்பாத்தினார். தமிழனுக்கு ஒரு துன்பம் என்றால் எங்கே இருந்தாலும் காப்பாற்றுவோம். தேவேந்திர குல வேளாள சமூகத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் மலேசியாவிலே கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்கிறான். குடிசை விட்டு இருக்கிறவன் தாயும் தகப்பனும் பிள்ளை முகத்தை பார்க்கலன்னு அழுத போது மத்திய அரசோடு போராடி பார்த்து முடியாமல் எங்க சக்திக்கு மீறி திருச்சி பாஸ்போர்ட் ஆபீஸ்ல 48,000 பணம் அடைக்கலம் மூலம் கொடுத்து விட்டு பதிவு செஞ்சு கொண்டு வந்து சேர்த்து என்ன ஏர்போர்ட்ல இறக்கி அவர் வீட்டுல கொண்டு போய் சேர்த்தோம். அந்த குடிசைக்கே நான் போயிட்டு வந்தேன். அவங்க எங்க கட்சி கிடையாது. எங்கே துன்பம் என்றாலும் நாங்கள் தமிழனின் கண்ணீரை துடைப்பதற்கு மறுமலர்ச்சி திமுக போராடும். ஆகவேதான் இதில் கேட்கிறேன், கலை தமிழ்வாணி ஞானகுமாரன் சொல்றான், அழகான பெண். அது அழகான பெண் நல்ல நளினமா நல்லா சொல்லல, கிண்டலா எழப்பமா, அவ்வளவு திமிர்ல. என்ன திமிரவனுக்கு? அவளை நாங்க கற்பழிச்சு அனுப்பலையே, அவ கற்பழிக்கப்படாமலே போனாளே. அப்படி என்றால் தமிழச்சி என்றால் நீ கற்பழித்துத்தான் அனுப்புவாயா? She was a member of the LTTE.
அவ விடுதலை புலியை சேர்ந்தவ. அப்ப விடுதலை புலியை சேர்ந்த பொண்ணுன்னா கற்பழிப்பையா? சொல், நீங்கள் சொல்லுங்கள், இந்த மன்றம் சொல்லட்டும், நாடு சொல்லட்டும், நானிலம் சொல்லட்டும். எங்காவது மாவீரர் திலகம் பிரபாகரனின் படை வீரர் புலி வீரன் எவனாவது ஒரு பெண்ணை கையை பிடித்து இழுத்தான், ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்தான், ஒரு சிங்கள பெண்ணிடம் பாலியல் பலாத்காரம் செய்தான், சொல்ல முடியுமா? நான் பிரசல்ஸ் மாநாட்டிலே கேட்டேன். அதை நிரூபித்தால் நான் ஈழத்தை பற்றி பேசுறதை விட்டுறேன் சொன்னேன். ஆக இவ்வளவு கொடுமை செய்து இவ்வளவு மக்களை கொன்று இது போதாதா? இப்ப 3 பேரை தூக்கல போடணுமா? நான் கேட்கிறேன். இவர்கள் நினைத்தார்கள் தமிழகம் கொந்தளிக்கிறது, இது முத்துக்குமார்களின் பூமி, செங்கொடிகளின் பூமி. இங்க உணர்ச்சி செத்து போயிட்டதாக தப்பா சில பேர் தப்பா பேசுறாங்க. தமிழ்நாட்டு உணர்ச்சி செத்து போச்சு, உணர்ச்சி செத்து போச்சு. 17 பேர் தன்னை அழிச்சிருக்காயா நெருப்புல போட்டு. அரசுகள் தவறு செய்தன, பெரிய கட்சிகள் தவறு செய்தன. பெரிய கட்சிகள் இதை தடுப்பதற்கு கடுமையான முறையிலே போராடவில்லை. ஆனால் எந்த கட்சியும் சேராத பல பேர் தங்களை அழித்துக் கொண்டார்கள். உணர்ச்சி செத்து போகல. முத்துக்குமார்கள் வருவார்கள். எங்களுக்கு முத்துக்குமார்கள் தேவை. தங்களை தீயிடல்ல, அக்கிரமத்துக்கு தீ வைக்க. செங்கொடிகள் வருவார்கள், செங்கொடிகள் வேண்டும். அராஜகத்துக்கு தீயிட, கொடுமைக்கு தீயிட, அநீதிக்கு நெருப்பு வைக்க வருவார்கள். ஆகவே இப்பதான் வரப்போற குற்றச்சாட்டுகளுக்கு சரியான இடம் திருநெல்வேலி தான். இங்குதானே எதை பற்றியும் அஞ்சா எல்லா மாவட்ட தமிழகமே அஞ்சாத மாவட்டம் தான். நான் தமிழ் திருநெல்வேலின்னு மட்டும் சொல்ல, தமிழகமே அஞ்சாத மாவட்டம். ஆனாலும் இங்கே கேட்டார் இல்லையா சிதம்பரம் பிள்ளை, இந்த மண்ணில் தானே கேட்டாரு. இங்குதானே பகத்சிங் குண்டேந்துவதற்கு முன்பே மணியாட்சியிலே வெடிகுள் கையிலே துப்பாக்கி ஏந்தினான் எங்கள் செங்கோட்டையிலே பிறந்த வாஞ்சிநாதன். அதனால கேட்கிறேன், ஏ இந்திய அரசே, நீ ஸ்ரீபெரும்புதூர் சம்பவத்தை நினைவூட்டி தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற கொந்தளிப்பை, இந்த நெருப்பு தணலை அணைச்சிடலான்னு நினைக்கிற, மடைமாற்றி போடுறான், தப்பு கணக்கு போட்டு விட்டாய். 8 வாரத்துக்கு தடை என்று நீதியரசர்கள் நாகப்பனும் சத்யநாராயணனும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே உச்சரித்த வேளையில், ஆஹா, அந்த உணர்ச்சியின் பிரவாகத்தை சென்னை உயர்நீதிமன்றம் இதுவரை சந்தித்தது கிடையாது. எனவே இன்றைக்கு மத்திய அரசை கேட்கிறேன், ஸ்ரீபெரும்புதூர் சம்பவம் மே 21, 1991. ஆமா, 87 செப்டம்பர் 15ஆம் தேதி ராத்திரி இந்திய ராணுவ தளபதி ஹர்கிரத் சிங் கிட்ட அன்றைக்கு இருந்த இந்திய தூதர் ஜெயன் தீட்சித் என்ன சொன்னா, விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உங்களை பார்க்க வருகிறாரா என்று கேட்டார். ஆமா, பார்க்க வருகிறார், நட்பின் நிமித்தம் அழைத்திருக்கிறோம்.
அவர் மீது மரியாதை வைத்திருக்கிறோம், நாளை எங்களை பார்க்க வருகிறார். உடனே தீட்சித் சொல்றான், கில் ஹிம், ஷூட் ஹிம், அவரை சுட்டு கொன்னுரு. அதிர்ச்சி அடைந்த ஹர்கிரத் சிங், இந்திய ராணுவ தளபதி, இந்திய ராணுவம் அந்த துரோகத்தை செய்யாது, நாங்க வர சொல்லிட்டு அந்த சுட்டுக் கொல்ல அந்த துரோகத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். உன் மேலதிகாரிகளிடம் கேட்டு சொல். தேவேந்திர சிங் கிட்ட போன் பண்றார், இப்படி சொல்றான் அநியாயமான்னு. நீ என்ன சொன்ன? இந்த துரோகத்தை செய்ய மாட்டேன்னு. மூஞ்சில் அடிச்ச மாதிரி திரும்பவும் அவங்க கிட்ட சொல்லு, இதை நாங்க செய்ய மாட்டோம். யார்? தேவேந்திர சிங் சொல்லுகிறார். திரும்பவும் சொல்லுகிறார் ஹர்கிரத் சிங், நாங்க பிரபாகரனை நாங்க தொட மாட்டோம். அவன் என்ன சொன்னான் தெரியுமா Jayan Dikshit? This is not my orders, these are the orders from Delhi. இது என் உத்தரவு அல்ல, டெல்லியின் உத்தரவு. பிரபாகரனை சுட்டுக் கொல்ல சொல்லி. டெல்லியின் உத்தரவு என்றால் யார் உத்தரவு? ராஜீவ்காந்தியின் உத்தரவு. நீ சிறிபெரும்புதூரை சொல்லி எங்க பள்ளிகளை தூக்குல பண்ண நினைக்கிற, டார்டாரா கிழிப்பேன், தெரு தெருவா ஊர் ஊரா பேசுவேன். இதை நான் சொல்லல, எழுதி வைத்திருக்கிற ஹர்கிரத் சிங் டெல்லி அவுட்ஸ்கர்ட்ஸ்ல இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். புத்தகம் ஒன்னும் பேன் ஆகல, தடை செய்யல, இன்னைக்கும் புத்தகம் இருக்கு. எங்கள் திலீபன் சாவுக்கு நீங்கள் காரணம். திலீபன் அழைப்பது சாவையா? இந்த சின்ன வயதில் இது தேவையா? உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் சொன்னாரே, பகைவனே என்னை புதைப்பாய், எங்கள் மண்ணை நீ எங்கே புதைப்பாய் என்று கேட்டாரே, அந்த திலீபன் சாவுக்கு போய் பார்த்தானா தீட்சித்து? பலாலி வரை போனவன், புலேந்தி குமரப்பா உள்ளிட்ட 12 புலிப்படை தளபதிகள், வீராதி வீரர்கள் நச்சு குப்பைகளை கடித்து சாக இந்திய அரசு செய்த துரோகம் காரணம். நான் இந்திய நாடாளுமன்றத்தில் கேட்டேன். இதை கேட்டபோது எனக்கும் பிரதமருக்கும் நட்வர் சிங்குக்கும் வாக்குவாதம் வந்து விட்டது.